கிருஷாந்தனுடைய படுகொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சோமரத்ன ராஜபக்ச விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பிறகு முழுமையாக கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யப்படுகின்ற பொழுது அவர் சம்பந்தமான சில சில விஷயங்களை வெளியில சொல்றார். ஆனால் அது வெளி உலகுக்கு தெரிய வரல. மிரட்டல் தொனியில ஒரு கடிதம் ஒன்று எனக்கு வந்திருந்தது. அப்போ ஒரு அதிகாரி ஒருவர் அந்த கடிதத்தை தந்திருந்தார். அந்த கடிதம் நேரடியாக ஜனாதிபதி அந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்டு வந்திருந்த கடிதம். உங்களுக்கு தெரியும், மணியந்தோட்டம் மற்றும் துண்டி வரை, அந்த செம்மணியிலிருந்து துண்டி மணியந்தோட்டம் வரை அது நீள்கின்றது. இருக்கிற ஜனாதிபதிகள், ஏன்னா ஜனாதிபதிக்கே இந்த சித்திரவதை முகாம் தெரியும் என்கின்ற விடயம் வெளியில தெரிய வரைக்கும் போக்கர் ட்ரேக்கர் சொன்ன இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் முகமாக சில கருத்தாளம் மிக்க நபர்களை வச்சோண்டு கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. புதுக்குடியிருப்புக்கு யார் வருகின்றார், ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க வருகின்றார் என்கிற விஷயத்தையும் அதில் சொல்லியிருக்கின்றார்.
அனுமதி இல்லாமல் சிலர் இராணுவ முகாமுக்குள்ளே நுழைந்தார்கள். அவர்களை விரட்டி அடிக்க நடவடிக்கை எடுத்த போது ஒருவர் மூழ்கி இறந்து விட்டார்கள் சொல்கிறார். அழைத்து வந்தவர்கள் என்ற ரீதியிலே கைது செய்யப்பட்டதாக சொல்கிறார். அப்படியானால் இராணுவ வீரர்களை இவர்களை உள்ளே அழைத்து வந்திருப்பார்களாக இருந்தால் மக்கள் மத்தியிலே இராணுவ முகாம்களை அழைத்து மக்களை இராணுவமயப்படுத்தி அந்த இராணுவ முகாமை சுற்றி மக்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தையும் உருவாக்கி.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராய போகிறோம். இதில் முக்கியமாக நாங்கள் இப்போ தெரிவிக்க போகிற தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சோமரத்ன ராஜபக்சனுடைய இன்னும் ஒரு வாக்குமூலம். அவர் ஏற்கனவே அவருடைய மனைவி ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருந்தார். ஜனாதிபதி, பிரதமர் போன்றவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருந்தார். இது இவ்வாறு இருக்க, அந்த கடிதத்தில் எழுதப்பட்ட விடயங்களும் உண்மை. அதற்கு அப்பால் இன்னும் பல விஷயங்களை நான் தமிழ் மக்களுக்கும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்கின்ற விஷயத்தில் வந்து சோமரத்ன ராஜபக்சவும் சில விடயங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார், சில உண்மைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார் தான் சொல்லுவோம். அந்த வகையில் சோமரத்ன ராஜபக்ச அவர்கள் பேசுகின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், இந்த கிருஷாந்தனுடைய படுகொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சோமரத்ன ராஜபக்ச விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பிறகு முழுமையாக கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யப்படுகின்ற பொழுது அவர் சம்பந்தமான சில சில விஷயங்களை வெளியில சொல்றார். ஆனால் அது வெளி உலகுக்கு தெரிய வரல அந்த காலகட்டங்களில். குறிப்பாக அந்த காலகட்டங்களில் இது பிரதான ஊடகங்களில், வெகுஜன ஊடகங்களில் வெளிவந்திருந்தாலும் கூட இன்று இருக்கின்ற அந்த பரப்பு, ஊடக பரப்பு அங்கே இல்லாதபடியாக அது வெளி உலகத்துக்கு இன்னுமே தெரியாமல் இருந்தது. இப்போ அந்த விஷயங்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறபடியே இப்போ உடனுக்குடனே இந்த சில தகவல்கள் தெரிய வருது. அதில் குறிப்பாக சோமரத்ன ராஜபக்ச அவர்கள் தான் கைது செய்யப்பட்ட பிறகு சில சாட்சியங்களை சொன்னேன். ஆனால் அந்த சாட்சியங்களை நம்ப அந்த அரசு மறுத்தது. அதற்கு பிறகு எனக்கு கிடைத்தது தண்டனை, மிகப்பெரிய தண்டனை கிடைத்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் தொடர்பாக எதுவுமே என்னை செய் சொல்ல வேண்டாம், இந்த விடயம் சம்பந்தமான விடயங்களை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாம் இல்லாவிட்டால் அதற்கு சம்பந்தமான உங்களுக்கான தண்டனைகள் வழங்கப்படும் என்ற பொருள் ஒரு மிரட்டல் தொனியில் ஒரு கடிதம் ஒன்று எனக்கு வந்திருந்தது. அப்போ ஒரு அதிகாரி ஒருவர் அந்த கடிதத்தை தந்திருந்தார். அந்த கடிதம் நேரடியாக ஜனாதிபதி அந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்டு வந்திருந்த கடிதம். ஆகவே அந்த கடிதத்தை நான் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு தயாராக இருந்தேன். ஆனால் அந்த அதிகாரி அந்த கடிதத்தை திருப்பி தருமாறு கேட்டிருந்தவர். ஆனால் நான் அந்த கடிதத்தை திருப்பி கொடுக்க இல்லை. அப்படி கொடுக்காதால அங்கே இருக்கின்ற அதிகாரிகள் என்னை கொலை செய்கின்ற அளவுக்கு மிலேச்சத்தனமாக தாக்கினார்கள் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அன்றைய ஜனாதிபதி சந்திரிகா அவர்களுக்கும் இந்த விடயம் இப்படி ஒரு விஷயங்கள் நடக்கிறது தெரியும். அந்த பாதுகாப்பு துறையில் இருந்தவர்களுக்கும் அன்றைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க அவர்களுக்கும் இப்படி சித்திரமுதை முகாம்கள் இருக்கிறது தெரியும். அது தெரிந்துமே வெளிப்படையாக இந்த விஷயங்களை ம வெளிப்படுத்த மறுத்திருந்தார்கள். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் இந்த விஷயங்களை சொல்ல தான் நான் சில முகாம்கள் சித்திரவதை கூடங்கள் சம்பந்தமான விடயங்களை வெளியில் விட்டோன்று கேட்க இந்த விஷயங்களை தயவு செஞ்சு சொல்ல வேண்டாம் என்கின்ற இன்னொரு அச்சுறுத்தலும் எனக்கு வந்திருந்தது. ஆகவே இது நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் அவர் முக்கியமான ஒரு விடயத்தை இப்போ சொல்லியிருக்கிறார். நாங்கள் செம்மணி அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தை மட்டும்தான் மனித புதைகுழின்னு நினைச்சோன்னு இருக்கக்கூடாது. அது என்ன விடயம் உங்களுக்கு தெரியும், மணியந்தோட்டம் மற்றும் துண்டி வரை அந்த செம்மணியிலிருந்து துண்டி மணியந்தோட்டம் வரை அது நீள்கின்றது அந்த மனித புதைகுழி. ஆகவே அங்கேயும் சில பேரை புதைக்கும். செம்மணியில் புதைக்க முடியாதவர்களை நாங்கள் மணியந்தோட்டம் துண்டி போன்ற இடங்களில் புதைச்ச புதைத்தோம். துண்டிலேயும் ஒரு மயானம் இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஆகவே அந்த மயானத்தில் இந்த மனித புதைகுழிகள் இருக்கலாமோ என்ற சந்தேகமும் இப்போ அரசியல் வட்டாரங்கள்லையும் அரசியல் ஆய்வாளர்கள் மத்தியிலையும் எழுந்திருக்கின்றது. ஆகவே அது தொடர்பான ஆய்வுகள் இனி வருங்காலங்களில் நடத்தப்படலாம் என்கின்றது ஒரு வகையில் இருக்கேக்க இவர் சொல்லியிருக்கின்ற ஒரு விஷயங்கள் ஒரு ஆச்சரியத்தக்க ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் யார் உங்களுக்கு அந்த கடிதத்திலே அவர் சொல்லியிருந்தார், குமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னை சந்தித்திருந்தார், அதற்கு பிறகு அவர் இறந்து போனார் அல்லது கொலை செய்யப்பட்டார், சுட்டு கொலை செய்யப்பட்டார். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் அவர் சுட்டு கொலை செய்யப்படுவதற்கு முன்னரே சில ஊடகங்கள் அந்த செய்தியை வெளியிடுகின்றன. அப்ப என்ன அர்த்தம்? அவர் சுடுவது முன்னரே நிச்சயிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதியினுடைய இரங்கல் செய்தியே அதற்கு முன்னர் வந்தது என்ற பொருள்படத்தான் அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே குமார் பொன்னம்பலத்தினுடைய மரணம் ஏற்கனவே அந்த அரசாங்கத்தால் தான் திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கின்றது என்கின்ற பொருள்பட யார் சொல்லியிருக்கிறார்? சோமரத்தின ராஜபக்ச அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஆக இது ஒரு சாதாரண விடயமாக நாங்கள் இந்த இதை கடந்து போக முடியாது. நிறைய விடயங்களை அவர் அடுக்கி இருக்கின்றார் என்று தான் சொல்லுவோம். அவர் மிரட்டப்பட்டது, அது மட்டும் இல்லாமல் அவர் சிறையில் வைத்து தாக்கப்பட்டது, முன்னைய காலகட்டங்களில் அவருடைய சில வாக்குமூலங்கள் நிராகரிக்கப்பட்டது. அது நிராகரிக்கப்பட்டதுக்கான பிரதான காரணம் என்னென்னு இப்போ நாங்கள் யோசிச்சு பார்த்தோம் என்றால், அங்கே இருக்கிற ஜனாதிபதிகள், ஏன்னா ஜனாதிபதிக்கே இந்த சித்திரவதை முகாம் தெரியும் என்கிற விடயம் வெளியில் தெரிய வரைக்கும், முன்னே ஜனாதிபதி சந்திரிகா அவர்களுக்கே தெரிய வரும் என்ற விஷயத்தை அவர் சொல்லிக்க, தெரிஞ்சிருக்கின்றது என்கிற விஷயத்தை அவர் சொல்லிக்க, இந்த விடயத்தில் அன்றைய அரசாங்கம் பிடிபட்டு விடுமோ என்கின்ற ஒரு காரணத்துக்காகத்தான் இவருடைய சில வாய் வார்த்தைகள் முடக்கப்பட்டதோ என்கின்ற சந்தேகம் இப்போ எழுகின்றது. ஆகவே இதில் சம்பந்தப்பட்டிருக்கிற சந்திரிகா அவர்களை விசாரிப்பதற்கு இந்த அரசாங்கம் முற்படுமா என்கின்ற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கின்றது. என்றால் ஏற்கனவே இந்த மஹிந்த தரப்பினரை போர்க்குற்றம் சம்பந்தமாக விசாரிக்கணும் என்ற ஒரு அழுத்தம் இவர்களுக்கு பிரயோகிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அடுத்ததாக சந்திரிகா பண்டாரநாயக்க அவர்களை விசாரிக்கணும் என்கின்ற இன்னொரு இன்னொரு ஒரு கதை ஒன்று விரிந்திருக்கு திறந்திருக்கின்றது. ஆகவே இந்த செம்மணி தொடர்பான விஷயங்களில் உள்ளக பொறிமுறை ஊடாகத்தான் தீர்வு தருவோம் என்று கூறுகின்றவர்கள் உள்ளக பொறிமுறையிலாவது சந்திரிகாவை விசாரிப்பார்களா? ஏண்டா முன்னாள் ஜனாதிபதிக்குரிய சிறப்புரிமைகளை குறைத்தவர்கள் முன்னாள் ஜனாதிபதிகள் செய்த தவறுகளை மறைக்கப் போகின்றார்களா அல்லது அதற்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றார்களா? ஏனென்றால் வெறுமனே இதை பொய் என்று நாங்கள் கடந்து விட முடியாது. ஆகவே இது பொய்யாக இருந்தாலும் கூட, சோமரத்ன ராஜபக்ச அவர்கள் கூறுவது பொய் என்கின்ற கருத்தில் நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட, அதை பொய்யாக்குவதற்கான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டுமா இல்லையா? ஆகவே இந்த சந்திரிகா அந்த நேரத்தில் பாதுகாப்பு துறையில் இருந்தவர்கள் அனைவரும் விசாரிக்கப்பட வேண்டும். இதில் நான் இவர் இவர்கள் சொல்லித்தான் செய்தேன் என்று அவர் முக்கிய மேலதிகாரிகளுடைய பெயர்களை கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். அப்ப அவர்கள் வெறுமனே ஆறு மாசம் சிறையில் இருந்துட்டு வெளியில வாரார்கள். அப்ப அவர்களுடைய தண்டனை காலம் என்னவாயிற்று சோமரத்தினுடைய மனைவி அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறார். ஆக அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டால், முக்கிய உயர் அதிகாரிகள் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் பெரிய இடத்தில் இருக்கிற ஜனாதிபதி வரையிலானவர்கள் பிடிபடுவார்கள் என்கின்ற காரணத்தினால் தான் இந்த முக்கிய உயர் அதிகாரை விட்டுட்டு சாதாரண சிப்பாய்கள் அல்லது கடைநிலை அதிகாரிகளை வந்து இவர்கள் தண்டனை கொடுத்தார்கள் என்கின்ற விஷயம் இப்போ ஓரளவுக்கு தெளிவாகின்றது. ஆனால் இவர் பெயர் குறிப்பிட்டிருக்கின்ற முக்கிய அதிகாரிகளையும் முன்னைய ஜனாதிபதியையும் விசாரிக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கின்றது என்கின்ற விடயத்தை அரசியல் ஆய்வாளர்கள் தங்களுடைய கருத்துக்களில் முன்வைக்கின்ற இதே நேரத்தில் சமூக வலைத்தளங்களில் இது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக வெடித்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னால் இவ்வளவு காலமும் இந்த விடயம் மறைவில் இருந்ததே மிகப்பெரிய நீதிக்கான அச்சுறுத்தல் தானே. பொய்யோ உண்மையோன்றது வேறு விஷயம். ஆனால் இந்த விடயம் மறைவில் இருந்தது வந்து நீதிக்கான அச்சுறுத்தல். இப்போ ஒருவர் வெளிப்படுத்துகின்றார் என்றால் அது தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும்.
போலீஸ் நிலையத்தில் வச்சு தாக்கப்பட்டிருக்கிறார் இவர். சிறைச்சாலையில் வச்சு சிறைச்சாலையில் வச்சு இவர் தாக்கப்பட்டிருக்கார். போலீஸ் நிலையம் இல்லை, சிறைச்சாலை சிறைச்சாலையில் வச்சு தாக்கப்பட்டிருக்கின்றார். அவை தாக்கப்படுகின்ற அளவுக்கு ஏதோ ஒரு உண்மை அங்கே மறைக்கப்பட்டிருக்கின்றதானே அர்த்தம். ஆகவே இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இன்றைய அரசாங்கம், இந்த இப்போ இருக்கிற அரசாங்கம் முன்னெடுக்குமா என்றால் போராட்ட களத்தில் அல்லது போராட்ட சூழலிலிருந்து வந்தது ஜேவிபி என்று இவர்கள் தங்களை கூறிக்கொள்கின்ற இந்த அரசாங்கம் இந்த விடயத்துக்கு எந்த மாதிரியான தீர்வை தரப்போகுது என்றது ஒரு கேள்வி எழுகின்றது. இதைத்தான் ஆனந்த விஜயபால பேசுகின்ற பொழுது ஒரு விடயத்தை சொல்ற, இது எந்த காலப்பகுதிக்குன்றது எங்களுக்கு தெரியாது. ஆகவே இங்கே விடுதலை புலிகள் காலத்திலேயும் செம்மணின்ற கட்டுப்பாட்டில், விடுதலை புலிகள் காலத்திலையும் செம்மணி க செம்மணின்ற கட்டுப்பாட்டில் இருந்தார் இருந்தது. அதே மாதிரி இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலையும் செம்மணி இருந்தது. ஆகவே இருவருடைய கட்டுப்பாட்டிலையும் செம்மணி இருந்தாலும் யாரு இந்த கொலைகளை செஞ்சிருக்க முடியும் என்ற சந்தேகம் எழுகின்றது. அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று யார் சொல்றார்? ஆனந்த விஜயபால். சரி, அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று சொல்ற நீங்கள் சோமரத்ன ராஜபக்ச அவர்களுடைய இந்த வாக்குமூலத்தை விசாரிப்பதற்கான, வாக்குமூலத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற நபர்களின் பெயரை விசாரிப்பதன் மூலமாக அடுத்த கட்டம் உங்களுடைய கேள்விக்கும் பதில் வரும். ஆகவே இந்த நடவடிக்கை அவர்கள் மேற்கொள்வார்களா என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. அடுத்ததாக இவ்வளவு விஷயம் நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில போக்கர் டேக்கர் அவர்கள் அண்மையில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதில் சரமாரியான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இலங்கை மேலே இலங்கையினுடைய காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு அலுவலகம் இன்னும் சரியாக செயற்படவில்லை என்ற விமர்சனத்தை உட்பட்டு பல விமர்சனங்கள். அதில் குறிப்பாக இந்த சட்டமா அதிபர் திணைக்களம் நீதிக்கு தடையாக இருக்கின்றது என்கின்ற விஷயத்தை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆகவே சட்டமா அதிபர் இது சம்பந்தமான ஒரு கலந்துரையாடலை மேற்கொள் மேற்கொண்டிருக்கின்றார் என்கிற தகவல்கள் அரசியல் வட்டாரங்களிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. அதாவது போக்கர் டேக்கர் சொன்ன இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் முகமாக சில கருத்தாளம் மிக்க நபர்களை வச்சோண்டு கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த கலந்துரையாடலின் பிறகு போக்கர் டேக்கருக்கான பதில் வழங்கப்படுமா என்கிற கேள்வி எழுந்திருக்கின்ற அதே நேரத்தில் இப்போ இராணுவ பிரசன்னம், மனித உரிமை மீறல் சம்பந்தமான விஷயங்களை பேசிக்கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் இந்த இராணுவ முகாம்களை அகற்றுவது சம்பந்தமான ஒரு மிக பெரிய கருத்தால் முன்னெடுக்கப்படும் என்று தமிழரசு கட்சியிலிருந்து சொல்லியிருந்தார்கள். இதற்கு அனைவரும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்கிற கருத்தில் சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில் ஆதரவும் வந்திருந்தது. குறிப்பாக யாழ் மாநகர சபை மற்றும் வவுனியா மாநகர சபை, வவுனியா பிரதேச சபை, சில சில பிரதேச சபைகள், வவுனியாவில் இருக்கிற பிரதேச சபைகள் மற்றும் இது சம்பந்தமான தமிழரசு கட்சி சார்ந்த நிலைப்பாடில் இருக்கிற சிலர் இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற விடயம்தான் வெளியில பேசுபொருளாக இருக்கின்றது. பெரும்பான்மையாக யார் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள்? தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள். குறிப்பாக சாணக்கியன், சுமந்திரன் இதை அறிவித்தது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சாணக்கியனுடைய ஆதரவு. அது மட்டும் இல்லாமல் முல்லைத்தீவு இதில் நேரடியாகவே இதை போய் பார்த்த துரைராசா ரவிகரன், பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் போன்றோரது ஆதரவு கிடைத்திருக்கின்றது. இன்னுமே கிளிநொச்சி தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தவில்லை. ஒருவேளை கிளிநொச்சியில் மாற்றங்கள் நிகழுமோ நிகழாதோ என்றது வேறு விஷயம். ஆனால் ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை இன்னும் வெளிப்படுத்தலை. இருப்பினும் கட்சியால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதன் காரணத்தினால ஸ்ரீதரனும் இதற்கு ஆதரவு தெரிவிக்கலாம். தெரிவிக்காத பட்சத்தில் கட்சி சட்ட கட்சி கட்சி ரீதிய கட்சி ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற காரணத்தினால ஸ்ரீதரனும் ஆதரவு தெரிவிக்கலாம் என்றுதான் பேசப்படுகின்றது. இன்னுமே அவர் வெளிப்படையாக தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கல. ஏதோ தமிழரசு கட்சி தெரிவித்திருந்தா ஸ்ரீதரனும் தெரிவித்தார் என்ற அந்த நிலைப்பாட்டில் எடுத்து அவர் ஆதரவு தெரிவிப்பார் என்ற நிலைக்கு வரலாம். சரி, இதுவாறு இருக்க இந்த கர்த்தால் சம்பந்தமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தங்களுடைய நிராகரிப்பை தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். வவுனியா வர்த்தக சங்கம் மீண்டும் தங்களுடைய நிராகரிப்பை சொல்லியிருக்கின்றார்கள். ஏற்கனவே அவர்கள் இதை நாங்கள் ஆதரிக்கலை, நிராகரிக்கலை என்று சொல்லலை, இதை நாங்கள் ஆதரிக்கலை என்று சொல்லியிருந்தார்கள். மீண்டுமே அவர்கள் திருப்பியும் ஆதரிக்கலை என்று சொல்லியிருக்காங்க. ஏனென்று பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டிருந்தது என்று அந்த கடிதத்தில் சொல்லியிருந்தார்கள். தங்களுக்கு இது தொடர்பான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டிருந்தது, ஆகவே இதால் நாங்கள் இதை நிராகரிக்கின்றோம் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பிமல் ரத்நாயக் அவர்கள் இந்த கர்த்தால் தேவையற்ற விடயம் என்கின்ற பொருள்பட விமர்சித்திருந்தார். அண்மையில் ஆளும் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களும் இதற்கான விமர்சனத்தை சொல்லியிருந்தார். பிமல் ரத்நாயக்க பேசுகின்ற பொழுது உண்மையிலேயே நாங்கள் சரியான தீர்வினை கொடுக்கின்றோம், அதால் இந்த கர்த்தால் தேவையில்லைன்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க இந்த வடகிழக்கில் அக்கறை வச்சிருக்கின்றார், அதால் வட்டுவாகல் பாலம் சம்பந்தமான வேலைப்பணிகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் மரநடுகை திட்டம் போன்ற பல செயற்திட்டங்களை செயற்படுத்துறதுக்கு புதுக்குடியிருப்புக்கு யார் வருகின்றார், ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க வருகின்றார் என்ற விஷயத்தையும் அதில் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இதை ஏன் சொன்னவர் என்றால், தாங்கள் வடகிழக்கில் அபிவிருத்தி பணிகளை மேற்கொண்டோம், அது சார்ந்த விடயங்களில் கவனம் செலுத்தி இருக்கின்றோம் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தில் இராணுவத்தில் பிழை இல்லை என்று இராணுவ தரப்பிலிருந்து அறிக்கை வந்திருக்கின்றது. ஆகவே இப்படி நிறைய விடயங்கள் இந்த கர்த்தால் சம்பந்தமான விடயங்களாக மாறி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த கர்த்தால் நாளைய தினம் எப்படி நடைபெறப் போகின்றது என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பை வைத்து இந்த கர்த்தால் தேவையற்றது என்ற பொருள்பட ஒரு ஊடக சந்திப்பை வைத்திருந்தார். அதற்கு பதில் கொடுக்கும் முகமாக முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் ஆன எம் ஏ சுமந்திரன் ஒரு ஊடக சந்திப்பு வச்சிருந்தார். ஏற்கனவே அவர்கள் கடிதம் ஒன்று எழுதியிருந்தார் இன்றைய தினம் இதற்கு ஆதரவு தெரிவிக்க அனைவரும் அணிதிரளணும் என்று. அந்த வகையில் இந்த கர்த்தாலுடைய தேவைப்பாடு என்ன என்கின்ற பொருள்பட பாராளுமன்ற முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளருமான எம் ஏ சுமந்திரன் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பை வைச்சிருந்தார். அந்த ஊடக சந்திப்பை நான் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
அவர்கள் விசேடமாக சொன்ன சில விஷயங்கள் குறித்து நாங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அமைச்சர் அவர்கள் இந்த ஊடக சந்திப்பிலே சொல்கிறார், இது தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு விடயம் அல்ல. இப்படியான சம்பவங்கள் நிகழ்ந்தால் நாட்டிலே எந்த பகுதியிலே நிகழ்ந்தாலும் நாங்கள் உடனடி நடவடிக்கை எடுக்கிறோம், அதற்கு ஹர்த்தால் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்கிறார். நாட்டிலே எந்த பகுதியிலே மற்ற எந்த பகுதியிலேயும் வடக்கு கிழக்கிலே இருப்பதைப் போல மக்கள் மத்தியிலே இராணுவ பிரசன்னம் கிடையாது. நாங்கள் இந்த ஹர்த்தாலின் மூலமாக வெளிக்கொண்டு வர இருக்கிற முக்கிய விடயம் என்னவென்றால், சாதாரண மக்களுடைய சாதாரண அவர்களுடைய வாழ்க்கையிலே இடையூறு செய்கிற வண்ணமாகத்தான் இந்த இராணுவ மயமாக்குதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் தெளிவாக பதினைந்து பதினாறு வருடங்கள் தொடர்ச்சியாக சொல்லி வந்திருக்கிறோம். இது இன்றைக்கு நேற்றைக்கு சொல்லுகிற ஒரு விடயம் அல்ல, தொடர்ச்சியாக சொல்லி வந்திருக்கிறோம். அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் இந்த மரணம், இந்த துரதிருஷ்டவசமாக நிகழ்ந்த மரணம். அவர் சொல்லுகிறார், அனுமதி இல்லாமல் சிலர் இராணுவ முகாமுக்குள்ளே நுழைந்தார்கள், அவர்களை விரட்டி அடிக்க நடவடிக்கை எடுத்த போது ஒருவர் மூழ்கி இறந்து விட்டார் சொல்கிறார். ஆனால் அதே வேளையிலே சொல்கிறார், மரண பரிசோதனை இன்னும் முடியவில்லை, திறந்த தீர்ப்பு தான் இருக்கிறது, ஓப்பன் வெர்டிக்ட், திறந்த தீர்ப்பு தான் இருக்கிறது என்று சொல்கிறார். நீதிமன்ற நடவடிக்கைகள் நடைபெறுகிற போது அங்கே இன்னும் இது சம்பந்தமாக தீர்ப்பு சொல்லாத வேளையிலே அவர் அதனை மூழ்கி மரணம் என்று சொல்லுவது அவர் செய்திருக்க கூடாத ஒரு விடயம். நாங்களும் அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. நீதிமன்றத்திலே மரண விசாரணை நடைபெறுகிறது. திறந்த தீர்ப்பாக இருக்கிற காரணத்தினாலே அது முடிய விட்டுத்தான் நாங்கள் அதை பற்றி பேச வேண்டும். மூழ்கித்தான் மரணமாக இருந்தாலும் போலீஸ் பேச்சாளருடைய தகவலின்படி ஒருவர், ஒரு இராணுவ வீரர் இந்த ஐந்து பேரையும் தாக்கி காயப்படுத்தினார் என்ற காரணத்துக்காக கைது செய்யப்பட்டதாக சொல்கிறார்கள். அவர்கள் தாக்கி மரணமடைந்தார்கள் அல்லது தாக்கினதினாலே குளத்துக்குள்ளே பாய்ந்தார்கள் என்ற விடயங்கள் எல்லாம் வெளிவர வேண்டும். ஆனால் மற்ற இருவர், மூவர் கைது செய்யப்பட்டார்கள். மற்ற இருவரும் இவர்களை இராணுவ முகாமுக்குள்ளே அழைத்து வந்தவர்கள் என்ற ரீதியிலே கைது செய்யப்பட்டதாக சொல்கிறார். அப்படியானால் இராணுவ வீரர்களை இவர்களை உள்ளே அழைத்து வந்திருப்பார்களாக இருந்தால் இதப்படி அனுமதியற்ற நுழைவு என்று சொல்ல முடியும் என்று ஊடகவியலாளர்கள் திரும்ப திரும்ப அந்த ஊடக சந்திப்பிலே கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு உரிய பதில் கொடுக்கப்படவில்லை. அதை மழுப்பி பலவிதமான மழுப்பல் பதில்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் இந்த விடயத்திலே சொல்லுகிறார், நாங்கள் வேறுபாடு காட்டுவதில்லை என்று. ஆனால் நான் திரும்ப சொல்லுகிறேன், இது வடக்கு கிழக்கிலே மட்டும் காணப்படுகிற ஒரு விடயம். அது மட்டுமல்ல, ஊடகவியலாளர் இன்னொரு கேள்வியை கேட்கிறார்கள். அப்படியாக அனுமதி இல்லாமல் உள்நுழைந்தவர்களாக இருந்தால் அவர்களை ஒன்று கைது செய்திருக்க வேண்டும், இல்லாட்டி இல்லாட்டி அவர்களை சுடப்பட்டிருக்கலாம் இராணுவ முகாமுக்குள்ளே உள்ளே வந்தவர்கள். ஆனால் அப்படி இல்லாமல் ஏன் உறவினர்களிடத்திலே பாரம் கொடுத்தீர்கள் என்று கேட்டதற்கு அமைச்சர் சொன்ன பதில் மிக முக்கியமான ஒரு பதில். அவர் சொல்கிறார், அவர்கள் சேர்ந்து வாழ பழகிவிட்டார்கள், இவர்களுக்கிடையே நல்ல ஒரு உறவு இருக்கிறது, அதனால் அப்படியாக நடந்ததுன்னு சொல்லுகிறார். இதைத்தான் நாங்கள் வெளிக்கொண்டு வருவதற்காக விசேடமாக இந்த ஹர்த்தால் மூலம் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பது இந்த இராணுவ மயமாக்குதல் என்று நாங்கள் சொல்லுகிறத ஒரு ஒரு சிறிய உதாரணம் தான் இது. அதாவது இராணுவ முகாமை சுற்றி வாழுகிற மக்கள் அந்த இராணுவ முகாமை அண்டி வாழ்வதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களோடு கொடுக்கல் வாங்கல்கள் இருக்கிறது. இந்த சம்பவத்திலே கூட எங்களுக்கு தெரிய வருகிறது எப்படியான கொடுக்கல் வாங்கல்கள் இருந்திருக்க முடியும் என்று. இதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக இருந்து வந்திருக்கிறோம். அவர்கள் பெரிய முகாம்களிலே போய் முகாம்களை அடைபட்டிருப்பது அல்ல, அது அதை பற்றி நாங்கள் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் மக்கள் மத்தியிலே இராணுவ முகாம்களை அழைத்து மக்களை இராணுவமயப்படுத்தி அந்த இராணுவ முகாமை சுற்றி மக்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தையும் உருவாக்கி இராணுவத்திலே மக்கள் தங்கி வாழ்வதும் மக்களுடைய செயற்பாட்டிலே இராணுவம் தங்கி வாழ்வதும் அவர்களுக்கிடையே கொடுக்கல் வாங்கல் நிகழ்வதும் தான் மிக மோசமான ஒரு சமூக பிரச்சனையை இப்பொழுது பதினைந்து வருடங்களுக்கு மேலாக உருவாக்கி இருக்கிறது. இதை நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்த்து வந்திருக்கிறோம். இது நேற்று இன்றைக்கு சொல்லுகிற ஒரு விடயம் அல்ல, தொடர்ச்சியாக நாங்கள் இதனை எதிர்த்து வந்திருக்கிறோம். இந்த உதாரணம் அதற்கான நல்லதொரு உதாரணம். ஏனென்றால் அப்படியான ஒரு ஒரு பின்புலத்திலே நடந்த ஒரு ஒரு மரணம். போலீசார் மூவரை கைது செய்த போது ஒருவரை அடித்ததற்காக கைது செய்கிறார்கள். அடி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெரிகிறது என்று அவர்களே சொல்கிறார்கள். மற்ற இவர் உள்ளே வருவதற்கு அவர்களுக்கு ஏது செய்தார்கள் என்று சொல்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு இடையிலே ஏதோ கொடுக்கல் வாங்கல் இருந்திருக்கலாம். ஆகையினாலே இப்படியான சம்பவங்களின் மூலமாக இந்த பாரிய பிரச்சனை ஒன்று எங்கள் மக்கள் மத்தியிலே இராணுவ பிரசன்னம் அதிகரித்திருப்பதும், தொடர்ச்சியாக மக்கள் வாழ்கிற பிரதேசங்களிலே சிறிய சிறிய முகாம்களாக இருக்கலாம் அல்லது பெரிய முகாமாக இருக்கலாம், இராணுவ முகாம்கள் இருக்கிறது எல்லாம் ஏற்படுகிற ஒரு தொடர் விளைவு, விரும்பத்தகாத விளைவுகள் பல ஏற்படுகின்றன என்பதை சுட்டிக்காட்டி அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக நாங்கள் செய்கிறோம். அடுத்தது, இந்த முகாம் வேறொரு இடத்துக்கு இடம் மாற்றப்பட இருப்பதாக அமைச்சர் ஊடக சந்திப்பிலே சொல்கிறார். அப்படியானால் எத்தனையோ முகாம்கள் வடக்கு கிழக்கிலே அப்படி இருக்கின்றன. இடமாற்றம் செய்வதாக இருந்தால் எங்கே இடமாற்றம் போகிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியாது. இந்த முகாம்கள் அகற்றப்பட வேண்டும். இந்த இடத்துல இருந்து இந்த முகாம் அகற்றப்பட்டால் நாங்கள் அதை வரவேற்போம். நேற்று முன்தினம் ஜனாதிபதியும் நேரடியாக என்னோடு பேசுகிற போது இதை சொன்னார், இதை இடமாற்றம் செய்ய இருந்தோம் என்று சொன்னார். சரி, செய்யுங்கள், செய்ய வேண்டும். ஆனால் நீங்கள் எதிர்கட்சியிலே எங்களோடு சேர்ந்து அமர்ந்திருந்த வேலைகளில் எல்லாம் இந்த இராணுவ மயமாக்கலுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுத்த போது எங்களோடு சேர்ந்து குரல் கொடுத்தீங்க. வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்திலே எங்களோடு கூட இருந்து மக்கள் மத்தியிலே இராணுவ முகாம்கள் இருக்கிறதுக்கு எதிராக குரல் கொடுத்தவர். ஆகையினாலே ஒரு வருடம் ஆட்சிக்கு வந்து முடிகிறது, இன்னும் ஒரு அங்குலம் கூட மக்களுக்காக விடுவிக்கப்படவில்லை. ராணுவ பிரசன்னம் அகற்றப்படவில்லை, ராணுவ முகாம்கள் எதுவும் அகற்றப்படவில்லை. இப்பொழுது இந்த மரணத்துக்கு பிறகு சொல்லியிருக்கிறது இது அகற்றப்பட இருந்த ராணுவ முகாம் சொல்கிறீர்கள். அகற்றப்பட என்று கூட சொல்லவில்லை, இடமாற்றம் செய்யப்பட பட இருந்ததாக சொல்கிறீர்கள். நல்ல விடயம், அதை இடமாற்றம் செய்யுங்கள். ஆனால் எங்கே இடமாற்றம் செய்கிறீர்கள் என்றது முக்கியமான விடயம்.